Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Vento அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Vento model பார்த்தீங்கன்னா 2011 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்லைன் அப்படிங்கிற வேரியன்ட் தான். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,43,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ABS வந்துடும், ஏர் பேக்கு, அழகு வீலு, இது ஆட்டோமேட்டிக்காக கிலோமீட்டர் கண்ட்ரோலும் வந்துடும் இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. TN 38 PF 4668 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் வந்து ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.